வாஷிங் மிஷினில் கேஸ்கட்டை கவனிக்காமல் துணிகளை துவைத்து உடுத்தாதீங்க. இப்படி கூட நடக்குமா? ஒவ்வொரு வீட்டிலுமே WashingMachine என்பது இப்பொழுது அத்தியாவசியமான ஒரு பொருளாக மாறிவிட்டது. வாஷிங் மிஷினில் துவைத்து முடித்த துணிகளில் சில நேரம் துர்நாற்றம் தோன்றுவது அல்லது ஒரு காலத்திற்கு பின் வெள்ளை துணிகள் மங்கி போவது ஏன் என்பதை பல நேரங்களில் நாம் யோசிக்கவில்லை. வெளியில் பார்த்தால் மிஷின் சுத்தமாக இருப்பது போல் தோன்றினாலும் கண்களுக்கு தெரியாத பகுதியில்தான் உண்மையான பிரச்சனை மறைந்திருக்கிறது. மிஷின் கதவின் சுற்றிலும் காணப்படும் ரப்பர் கேஸ்கட்டில் தினமும் நீர் படிந்து கொண்டே இருக்கும். அந்த ஈரப்பதம் காரணமாக தூசு, சோப்பு இருப்புகள், அழுக்கு என பலவும் சேர்ந்து அங்கே தங்கிவிடுகின்றன. இந்த ஈரமான சூழலில் பூஞ்சை மற்றும் கிருமிகள் எளிதாக வளரத் தொடங்குகின்றன. இந்த பாக்டீரியாக்களை துவைத்து முடித்த துணிகளிலும் பரவக்கூடியவை. இந்த நுண்ணுயிர்கள் உடலுடன் தொடர்பு கொள்ளும் போது குறிப்பாக குழந்தைகள் மற்றும் நுண்ணறிவு மிக்க சருமம் கொண்டவர்களுக்கு தோல் நோய்கள், அலர்ஜி, குரோசிங் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் அபாயம் அதிகரிக்கிறது. துணியை சுத்தப்படுத்தும் மிஷின் தானே சுத்தமாக இல்லை என்றால் அதன் பயன் குறையக்கூடும் என்பதை நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். பலர் துவைப்பு முடிந்தவுடன் மிஷின் கதவை உடனே மூடிவிடுவார்கள். ஆனால் இது கேஸ்கட்டில் இருக்கும் ஈரப்பதத்தை அதிகப்படுத்தி பூஞ்சை வேகமாக வளர உதவுகிறது. மிஷின் வெளிப்புறம் பிரகாசமாக இருந்தாலும் உள்ளே இந்த ஒரு பகுதி சுத்தமில்லாமல் இருந்தால் மொத்த சுத்தத்தையும் பாதிக்கக்கூடும். இதனை சுத்தப்படுத்த வீட்டிலேயே ஒரு எளிய மற்றும் நச்சுத்தன்மை இல்லாத முறையை பயன்படுத்தலாம். எலுமிச்சை, டூத் பேஸ்ட், பேக்கிங் சோடா இந்த மூன்று பொருட்களும் சேர்ந்து பூஞ்சை மற்றும் கடின அழுக்குகளை நீக்க சிறந்த தீர்வாகும். எலுமிச்சையை இரண்டாக வெட்டி அதன் மீது டூத் பேஸ்ட் தடவி கேஸ்கட் பகுதியில் தேய்க்க வேண்டும். பின்னர் பேக்கிங் சோடா தூவி மிஷினை ஒரு சைக்கிளில் ஓடவிட வேண்டும். இந்த முறையால் கேஸ்கட்டில் சிக்கியிருந்த கரைகள், இடுக்குகளில் இருக்கும் பூஞ்சை மற்றும் துர்நாற்றம் அனைத்தும் நீங்குகின்றன. எலுமிச்சையின் இயற்கையான அமிலத்தன்மை கிருமிகளை அழிக்கிறது. பற்பசை மற்றும் பேக்கிங் சோடா சேர்ந்து ஒட்டி இருந்த அழுக்குகளை பிரிக்க உதவுகின்றன. இதனால் துணிகளும் மேலும் சுத்தமாகவும் நறுமணத்துடன் இருப்பதோடு மிஷின் செயல்திறனும் அதிகரிக்கிறது. நிபுணர்கள் கூறுவதாவது, மாதத்திற்கு ஒரு முறை இந்த சுத்தப்படுத்தும் முறையை பின்பற்றுவது மிஷின் ஆயிலை நீடிக்கவும் குடும்ப ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் உதவும். வீட்டின் சுத்தம் என்பது வெளியில் மட்டும் இருக்கும் அழகல்ல, நாள்தோறும் பயன்படுத்தப்படும் சாதனங்களும் சுத்தமாக பராமரிக்கப்பட வேண்டும். WashingMachine பராமரிப்பு ஒரு சிறிய கவனிப்பு, ஆனால் அது குடும்பத்தின் பாதுகாப்பில் ஒரு பெரிய பங்கு வகிக்கிறது.